வணக்கம். மறைந்த தேமுதிக கட்சியின் தலைவர் ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஐயா அவர்களின் புகழ் இவ்வுலகு இருக்கும் வரை இருக்கும். ஏழை எளிய மக்களுக்காக ஐயா விஜயகாந்த் அவர்கள் எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் துறையில் சக கலைஞர்களை வளர்த்து விட்டதில் இவருக்கு மாபெரும் பங்கு. அந்த வகையில் ஐயா அவர்கள் ஆக சிறந்த ஒரு நல்ல மனிதர். அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்வதில் பேச்சுரிமை அதிகாரம் பெருமைப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை.